திரைப்பட இயக்குனர் சங்க தேர்தலில் மூன்றாவது முறையாக விக்ரமன் வெற்றி பெற்றுள்ளார். தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்துக்கு இரண்டு வருடத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தேர்தலில் விக்ரமன் தலைமையில் புது வசந்தம் என்ற அணியும் புதிய அலைகள் என்ற பெயரில் மற்றொரு அணியும் போட்டியிட்டது. புதிய அலைகள் அணி வேட்பாளர்களை நிறுத்தாத நிலையில் சென்னை வடபழனியில் உள்ள இசையமைப்பாளர் சங்க கட்டடத்தில் இன்று காலை தேர்தல் தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் மாலை ஆறு மணி முதல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. மொத்தம் ஆயிரத்து அறுநூத்தி ஐந்து வாக்குகள் பதிவானது. இதில் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று மூன்றாவது முறையாக இயக்குனர் விக்ரமன் வெற்றி பெற்றார்.
தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க தேர்தலில் இன்று நான் மூன்றாவது முறையாக தொடர்ந்து தலைவர் பதவி பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன். இதற்கு என் சகோதர உறுப்பினர்கள் தான் காரணம். அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும் தான் இந்த மாபெரும் வெற்றியை எனக்கு தேடி தந்திருக்கு. ஏன்னா இயக்குனர் சங்க வரலாற்றிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு ஆண்டுகளான இந்த இயக்குனர் சங்க வரலாற்றில் ஆயிரத்தி அறுநூத்தி ஒரு ஓட்டு போலானது இதுதான் முதல் முறை. வெற்றி வெற்றி வெற்றி. அதில் கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு சதவீத வாக்குகள் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, அதுவும் மூன்றாவது முறையாக நம்ம என்னுடைய உழைப்பு, என் உறுப்பினர்கள் என் மேலே காட்டின அன்பும் பாசமும் தான். அவர்களுக்கு நான் நிச்சயமாக நன்றி கடன் பட்டிருக்கேன். அவர்கள் எங்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும். அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். வர்ற ஆறு மாதத்துக்குள்ளேயே அவங்களுடைய அந்த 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 கோரிக்கையை நான் நிறைவேற்றி அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு மறுமலர்ச்சியை நான் வாழ்க்கையில் ஏற்படுத்துவேன்.